ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வளபன் என்ற மன்னன் ஜம்பா என்ற தென்னாட்டு நகரம் ஒன்றை ஆட்சி புரிந்து வந்தான். அவனும் அவன் மனைவி சுபமுத்திரையும் தினமும் நகரில் நடக்கும் கதா காலட்சேபத்தை கேட்கச் செல்வதை வழக்கமாகக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் ஒரு கோவிலில் கதா காலட்சேபம் நடக்கும் அரங்கில் ஏழை அந்தணன் ஒருவர் அமர்ந்திருந்தார். வறுமையின் கொடுமையால் குறைந்த அளவு உடையுடனே அவர் காணப்பட்டார். உள்ளத்தோடும் அரசாளும் மன்னன் அன்று ஏனோ அந்த அந்தணரை பார்த்து சிரித்துவிட்டார். மன்னரின் சிரிப்பால் மேலும் அவமானமடைந்த அவர் கூனிக் குறுகி அந்த அரங்கின் ஒரு மூலையில் போய் நின்றார். அந்த நிலையில் மன்னன் மேலும் சிரிப்புக்குள்ளாக்கியது. அதைக் கண்டு அந்தணருக்கு கோபம் தலைக்கேறியது. மன்னரை பார்த்து, ஏழ்மையில் வாழும் என்னை பார்த்து எள்ளி நகையாடும் அறிவுகெட்ட அரசே, பல்லைக் காட்டி என்னை கேலி செய்ததால் நீ எருதுவாக மாறக்கடவாய் என்று சாபமிட்டார். அடுத்த கணம் மன்னன் எருதுவாக மாறினான். தன் கணவர் எருதுவாக மாறியதைக் கண்ட அரசி அந்தணன் மீது கோபமுற்று, மன்னர் என்றும் பாராமல் கோபமுற்று, என் கணவரை எருதுவாக மாறிட சாபம் கொடுத்த நீ பொதி சுமக்கும் கழுதையாக மாறக்கடவாய் என்று சபித்தாள். அந்தணர் அடுத்த கணம் கழுதையாக மாறினார். கழுதையாக மாறினாலும் நெறி தவறாது அந்தணன் வாழ்ந்ததால் அவர் மீண்டும் அரசியாரை புல் சுமக்கும் பெண்ணாக சபிக்கவே அவ்வாறே அரசியாரும் மாறினாள். புல் சேகரித்து கொண்டு ஒரு நாள் மாலை வீடு திரும்பும் பொழுது காற்றும் மழையும் வேகத்தோடு துவங்கியது. மழையிலிருந்து தப்பிக்க அருகில் இருந்த ஆலயத்துக்குள் நுழைந்தாள் புல் சுமக்கும் பொன்னாகிய அரசி. அதே கோவிலில் அடைக்கலம் பெற்ற கழுதை யான் அந்தணருக்கு எருதுவாக மாறிய மன்னனும் நுழைந்தார்கள். புல் தின்று பார்ப்போமே என்றெண்ணி இருவரும் புல்கட்டை வாயை கொண்டு இருவருமாக அவிழ்த்தார்கள். சுவைத்தது சற்று உண்டனர். அப்போது காற்று பலமாக வீச ஆரம்பித்தது. புல்கட்டிலிருந்து அருகம்புல் கோவிலில் அருளாட்சி புரியும் விநாயகர் மீது பறந்து சென்று விழுந்தது. அன்று விநாயக சதுர்த்தியாதலால் விநாயகர் சன்னதி திறந்திருந்தது. பெரும் கூட்டமும் சன்னதிக்கு முன்னால் இருந்தது. பூஜை நேரத்தில் கோவிலுக்குள் நுழைந்த கழுதையும் எருதையும் மக்கள் விரட்டி அடித்தனர். புல்கட்டையும் அவை இழுத்து சென்றதால் புல் சுமக்கும் பெண்ணும் கோவிலை சுற்றி சுற்றி வந்தாள். தன்னை சுற்றி சுற்றி வந்ததாலும் அவர்கள் மூலம் அருகம்புல் தன் மீது விழுந்ததாலும் விநாயகர் பேரானந்தமடைந்தார்.
அம்மூவருக்கும் சுய உருவத்தை மீண்டும் அளித்து அழகிய வாகனத்தில் தேவலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். விநாயகருக்கு மிக உயர்ந்த நைவேத்தியங்களை படைக்க வேண்டிய அவசியமில்லை. எல்லா இடத்திலும் கிடைத்திடும். அருகம்புல்லினால் மனதார அர்ச்சனை செய்தால் போதும், எந்தவித தீவினையும் நீங்கிவிடும் என்று மாபெரும் தத்துவத்தை உணர்த்துகிறது இக்கதை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.